சயின்ஸ் டெய்லி வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். எந்த நிலையிலும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாத உணவுகள் என்று சில உள்ளன. அவற்றை தான் இப்போது நாம் இந்த சயின்ஸ் டெய்லியில் பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொரு முறையும் சூடான உணவை தான் விரும்பி உண்கிறோம். அப்படி இருந்தாலும் நமக்கு அந்த ஒரு வேளை சாப்பிட்ட உணவு போதாது என்று அடுத்த வேளையும் அதை சூடுபடுத்தி சாப்பிட்டால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த சில உணவுகள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் சூடுபடுத்தும் போது அதனுடைய சுவாரஸ்யமான நிலை மாறுபடுகிறது. அதைத்தான் இங்கே சொல்கிறோம். அப்படி என்ன உணவுகள்? அரிசி. நாம் அடிக்கடி சூடுபடுத்தி பொதுவான உணவுகளில் ஒன்று அரிசி. அது அரிசி பாக்டீரியாவின் இனப்பெருக்கம் செய்யும் இடமாக இருக்கும். அப்போ அரிசியை அரை வெப்பநிலையில் விட்டுவிட்டு மீண்டும் சூடுபடுத்தும் போது இந்த பாக்டீரியாக்கள் அதில் பெருகி உணவு நச்சுத்தன்மையை உண்டாக்கும், நச்சுக்களை உருவாக்கும். நாம் பெரும்பாலும் என்ன பண்ணுறோன்னா, அரிசியை சமைத்து விட்டு கொஞ்சம் சாதம் மீந்தாலும் அந்த அரிசி உணவை நாம் குளிர்சாதன பெட்டியில் வைத்து விடுகிறோம். அதை மீண்டும் சூடாக்கி அந்த சூடாக இருப்பதை உறுதி செய்து நாம் சாப்பிடலாம் என்று சிலர் சொல்கிறார்கள். அடுத்ததாக கீரை. கீரையில் அதிகளவு நைட்ரேட்டுகள் இருக்கிறது. அவை மீண்டும் சூடுபடுத்தப்பட்டால் அவை தீங்கு விளைவிக்கக்கூடிய நைட்ரேட்டுகளாக மாறிவிடும். இது உடல் நல அபாயங்களை ஏற்படுத்தும். இது மருத்துவ நிலைமைக்கு செல்லக்கூடிய நிலைக்கு நம்மளை தள்ளிவிடும். அதனால் கீரையை புதிதாக சாப்பிட்டு அதை நாம் வைத்துக்கொள்வது நல்லது. அதை மீண்டும் சூடாக்குவதை நாம் தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு சரியாக நாம் இது பண்ணணும், அது வேக வைக்க வேண்டும். அதை மீண்டும் சூடுபடுத்தும் போது அதில் நச்சுக்களை உருவாக்கும் பாக்டீரியாக்களை வளர்க்கும். அதனால் சமைத்த உருளைக்கிழங்கை உடனடியாக குளிர்சாதன பெட்டியில் சேமித்து ஒரு முறை மட்டும் சூடுபடுத்தலாம். சமைத்த உருளைக்கிழங்கை அறை வெப்பநிலையில் நீண்ட நேரம் வைத்திருக்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா முட்டைகள். முட்டையை நாம் அப்படியே ஒரு ட்ரேயில் ஒரு 10, 12 என்று அப்படியே அடுக்காக வாங்கி வைத்து விடுவோம். மீண்டும் சூடுபடுத்தப்பட்ட முட்டைகள் ரப்பராக மாறி சரியான வெப்பநிலையில் சூடுபடுத்தப்படாவிட்டால் உணவில் அது அந்த உணவானது நோய் தரக்கூடிய உணவாக மாறிவிடும். முட்டைகளை மீண்டும் சூடுபடுத்தும் போது கந்தக வாசனையும் இருக்கும். இதை சரி செய்வது ரொம்ப சிரமம். அதனால் நாம் என்ன பண்ணணும்னா, முட்டைகளை புதிதாக சமைத்து உடனடியாக சாப்பிட வேண்டும். இல்லை என்றால் அது பல முறை சூடுபடுத்துவதை நாம் தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக கோழி இறைச்சி. மீண்டும் சூடாக்குவது புரதம் கடினமாகவும் உலர்ந்ததாகவும் மாறக்கூடிய நிலைக்கு ஏற்படும். சிக்கன் சரியாக சேமிக்கப்படாவிட்டால் அது உணவில் பரவும் நோயை ஏற்படுத்தக்கூடியது.
கோழியை குளிர்சாதன பெட்டியில் சேமித்து நாம் வைத்து மீண்டும் சூடாக்கி சாப்பிடும்போது அது சாத்தியமான பாக்டீரியாவை கொல்ல அந்த வெப்பநிலை என்ன தேவைப்படுகிறதா, 74 டிகிரி செல்சியஸ் உள்ள வெப்பநிலை அடையுமா. அப்போ தான் அது மீண்டும் அந்த பாக்டீரியாவை கொல்ல முடியும். அதனால் நாம் ஒரு முறை வாங்கி தேவையான அளவு உணவை வாங்கி நாம் சாப்பிட்டு அடுத்த வேளைக்கு வைப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக கடல் உணவு. கடல் உணவில் பார்த்திங்கன்னா பாக்டீரியாவுக்கு அது குறிப்பாக உணர்திறன் மற்றும் விரைவாக கெட்டுவிடக்கூடியதான். கடல் உணவை மீண்டும் சூடாக்குவது விரும்பத்தகாத ஒரு சுவையை நமக்கு தந்துவிடும். அதனால் உணவின் மூலம் நோயும் பரவக்கூடிய அபாயம் இருக்கிறது. கடல் உணவுகளை சமைத்த உடனேயே உட்கொள்வது நமக்கு மிகவும் நல்லது. எஞ்சி இருக்குது, நமக்கு மீதமாக இருக்கிறது என்றால் அவற்றை உடனடியாக குளிர்சாதன பெட்டியில் வைத்து கவனமாக மீண்டும் சூடாக்கி சாப்பிட வேண்டும். அடுத்ததாக காளான்கள். காளான்கள் இன்று காலையில் 7 மணிக்கு கடையில் வந்தவுடன் காளான் இருக்கிறதா, பட்டன் காளான் என்று கேட்கக்கூடிய. அப்போ காளான்களில் புரதங்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அவை மீண்டும் சூடுபடுத்தும் போது மாறும், செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும், கடினமானதாகவும் குறைவான சுவையாகவும் அது மாறிவிடும். அதனால் காளான்களை புதிதாக சமைத்து உடனடியாக சாப்பிட வேண்டும். அவற்றை சேமிக்க வேண்டும் என்றால் அதில் குளிர்சாதன பெட்டியில் வைக்க வேண்டும். மீதம் உள்ளவற்றை மீண்டும் சூடாக்குவதை நாம் இதில் முக்கியமாக தவிர்க்க வேண்டும். அடுத்தது கீரைகள், இலைக்கீரைகள், கேல், கேலட் கீரைகள், ஸ்வீட் சாத் என்று இதை மாதிரி கீரைகளில் நைட்ரேட்டுகள் உள்ளன. அவை மீண்டும் சூடுபடுத்தும் போது நைட்ரேட்டுகளாக மாறும். நைட்ரேட்டுகள் நைட்ரேட்டுகளாக மாறும். இவை குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கும் சிறு குழந்தைகளுக்கும் உடல் நலக்கேடுகளை ஏற்படுத்தும். அதனால் கீரைகளை எப்போதுமே நாம் உடனுக்குடன் சமைத்து சாப்பிடுவது மிக மிக நல்லது. அடுத்ததாக சரியாக சேமித்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நாம் அதை சாப்பிடணும். கீரைகளை மீண்டும் சூடுபடுத்துவதை தவிர்த்து அதில் கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து நன்மைகளை நாம் பாதுகாப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது பீஸா. மீண்டும் சூடாக்குவது ஈரமான மேலோடு மற்றும் சீரற்ற முறையில் அந்த உருகிய சீஸ் ஆகியவற்றை ஏற்படுத்தும். பீட்சா சரியாக சேமிக்கப்படாவிட்டால் அது பாக்டீரியாக்கள் இனப்பெருக்கம் செய்யும் இடமாக அந்த பீஸா மாறிவிடும். அதற்கு என்ன செய்யணும்னா மீதமுள்ள பீஸாவை குளிர்சாதன பெட்டியில் சேமித்து அதை பராமரிக்க ஒரு அடுப்பில் அல்லது டோஸ்டரில் மீண்டும் சூடுபடுத்துவது தான் ஒரு முறை. பல முறை சூடுபடுத்துவதை நாம் தவிர்ப்பது மிக மிக நல்லது. அடுத்தது க்ரீம் அடிப்படையிலான சாஸ்கள். இப்போ சாஸ் இல்லாத ஒரு நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு இது கிடையாது. எது கேட்டாலும் ஃப்ரைட் ரைஸ் கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் எனக்கு அதுக்கான சாஸ் கொடுங்க, க்ரீம் அடிப்படையிலான சாஸ்கள் கொடுங்க.
மயோனிஸ் கொடுங்க என்று கேட்குறாங்க. அப்போ க்ரீம் அடிப்படையிலான சாஸ்கள் மீண்டும் சூடுபடுத்தும் போது அல்லது அது என்னென்னா வேறு ஒரு நிலைக்கு மாறிவிடும். அது ஒரு க்ரீம் அடிப்படையிலான சாஸ்களை நாம் தயார் செய்யும் போது அதை சுத்தமான முறையில் நாம் தயார் செய்ய வேண்டும். அதை சேமித்து வைத்தால் மெதுவாக மீண்டும் சூடாக்கித்தான் அதை நாம் சாப்பிட வேண்டும். நன்றி. மற்றும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. உங்கள் சரவணன் அருணாச்சலம்.